ராமநாதபுரத்துல ஓபிஎஸும் தேனில டிடிவி தினகரனும் நிச்சயமா ஜெயிப்பாங்கன்னு சொன்னீங்க, என்ன ஆச்சு சார்?
நீங்கள் வந்த உடனே நல்லா பெரிய இவன் மாதிரி அங்கே எல்லாம் ஜெயிப்பாங்கன்னு சொன்னால் எல்லாம் ஊற்றிக்கிச்சே, என்னடா நான் சொல்கிறேன்.
அப்படி சொல்ல.
ஒரு 15 நாட்களுக்கு முன்னே கிடைக்கப்பட்ட அந்த பலாப்பழத்தை எடுத்துகிட்டு போய் அதை அறிமுகப்படுத்தி 3,51,000 வாக்குகள் நினைக்கிறேன் பெற்றது என்பது ஒரு மரியாதைக்குரிய தோல்வியாக தான் நான் பார்க்குறேன்.
ம்
மூர்த்தி பிரஸ்டீஜ் இஷ்யூ எடுத்துட்டார். இந்த 2 தொகுதியில் தோத்துட்டா என்னை அமைச்சர்லேருந்து நீக்கிடுவாங்க, நான் துறவரம் போகிறது தான் அப்படிங்கிற மாதிரி கட்சி நிர்வாகிகள்கிட்ட போயிட்டார்.
ம் ம்
கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், இதை தாண்டி பூத்து கமிட்டி வரைக்கும் தேவையான அளவுக்கு பாக்கெட் மணி கொடுத்துட்டார்.
ம்
அவங்க களப்பணி ஆற்றி இன்னும் 2 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கிறது, நாம் இப்போ காசை விட்டோம்னா நம்ம சம்பாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் களப்பணி ஆற்றியிருக்காங்க.
ம் ம்
இவர்கள் குறிப்பிடுகிற அம்மா செல்வி ஜெயலலிதா காலமாக இருந்தாலும் சரி, மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலமானாலும் சரி, அப்போ சரிவு வந்தது, தோல்வி வந்ததுன்னா அடுத்து வெற்றி அப்படின்னு வரும்.
ம்
இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பொறுப்பேற்றதற்கு பிறகு தொடர் தோல்வி. அப்போ வெற்றி இனி 2026 சாத்தியமா?
ம்.
மிகப்பெரிய கேள்விக்குறி.
இன்னைக்கு கேபி முனுசாமி அபிஷியலா பிரஸ் மீட்ல சொல்றாரு, இந்த மாதிரி ஒன்றிணைவோம் வாங்கன்னு கூப்பிடுறதுக்கான தகுதி கூட கிடையாது ஓபிஎஸ்க்கு. ஏன்னா ஜெயலலிதா அவர்களை விமர்சிச்சு அண்ணாமலை கூட போய் கூட்டணி வச்ச நீங்க எப்படி இப்போ ஒன்றிணைவோம் வாங்கன்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி சசிகலாவையும் விமர்சிக்கிறாரு, ஓபிஎஸ்ஸையும் சரமாரியா சாடுறாரு.
கட்சி ஒன்றுபட வேண்டும் என்பது அடிப்படை உறுப்பினர்கள் 90% பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
ம் ம்
ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து பதவி சுகத்தை அனுபவித்தவர்கள் சொல்லுவதை தொண்டர்கள் ஏற்க மாட்டாருங்கிறது தான் என்னுடைய உறுதியான கருத்து.
ம். எப்பவுமே ஜெயக்குமார் வந்து பேசுவார், இது மாதிரி எந்த ஒரு விஷயம் வந்தாலும் வந்து செய்தி ஊடகங்கள்ல வந்து பேசுவார். இன்னைக்கு ஜெயக்குமார் அமைதியாவே மௌனம் காக்குறாரு, மகனுடைய தோல்வியா இல்லைன்னா அவருக்கும் உள்ளுக்குள்ள இது மாதிரி சேர்ந்துடலாங்கிற எண்ணம் இருக்கா?
நிச்சயமாக அரசியல் யதார்த்தத்தை திரு ஜெயக்குமார் உணர்ந்து விட்டார் அப்படின்னு தான் பார்க்குறேன்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் துரை கருணா அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
ராமநாதபுரத்துல ஓபிஎஸும் தேனில டிடிவி தினகரனும் நிச்சயமா ஜெயிப்பாங்கன்னு சொன்னீங்க, என்ன ஆச்சு சார்?
நீங்கள் வந்த உடனே நல்லா பெரிய இவன் மாதிரி அங்கே எல்லாம் ஜெயிப்பாங்கன்னு சொன்னால் எல்லாம் ஊற்றிக்கிச்சே, என்னடா நான் சொல்கிறேன்
அப்படி சொல்ல கணிப்பு வந்து எக்ஸிட் போல் மாதிரி உங்களோடதும் தவறிடுச்சோ அப்படின்னு கேக்குறேன்.
அப்படி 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 தொடங்குன்னு தான் உள்ளே வந்த உடனே நினச்சேன். அதே கேள்வி தான், வேறு மாதிரி நல்ல மரியாதையாக வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரசியலில் வெற்றி தோல்வி என்பது சகஜம். நான் ஒரு 4-5 நாட்கள் அந்த தொகுதியில் இருந்ததுனால அந்த மக்களினுடைய சாதாரண சாமானிய ஏழை மக்கள் அந்த மத்தியில் பேசுகிற போது கிட்டத்தட்ட ராமநாதபுரத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கிற குறைந்தபட்ச தொகுதிக்கு ஒரு 50-60 பேருன்னு ஒரு 200க்கும் மேற்பட்டவர்களை சந்தித்த போது கிட்டத்தட்ட ஒரு 100-120 பேர் பலாப்பழம் ஆதரவு அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
ம் ம்
பொதுவாக அந்த மனநிலை அப்படி இருக்குது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக வரும். இதை தாண்டி அவர் சார்ந்திருக்கிற அந்த முக்குலத்து சமுதாயமே ஒரு அடையாளமாக நான் சொன்னேன்ல, தேவர் சமுதாயத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக பார்க்குறாங்க.
ம் ம் ம்
எனவே அந்த வகையில் வெற்றி இருக்குது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலையில் வாக்களித்தவர்கள் கூட ஒரு சில பெண்கள் கீழே ஒரு 50-60 வயது கடந்தவர்கள் இந்த முறை நாங்கள் பலாப்பழம் போட போகிறேன்னு சொன்னாங்க.
ம் ம்.
ஸோ அதை வச்சு நிச்சயமாக வெற்றி இருக்கும். திரு நவாஸ்கனி அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் திரு கண்ணப்பன் ஆதரவாளர்கள் 1-2 பேரை சந்தித்த போது அவங்க சொன்னாங்க, அது மாதிரி எங்கள் அமைச்சரையும் மதிக்கலை, இங்கே இருக்கிற கட்சிக்காரர்களையும் மதிக்கலை, மறுபடியும் இவருக்கு எப்படி ஓட்டு போடுவோங்கிற மாதிரி இருக்குது.
ம்.
அது அவர்களுடைய மனநிலை.
ம்.
அதை தாண்டி மற்ற வாக்காளர்களுடைய மனநிலை ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 10-12 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க.
ம்.
ஒரு 8-9 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த 9 லட்சம் பேரினுடைய மனநிலை என்பது இன்னொன்று. கடந்த பல தேர்தல்களாக பார்க்குறோம், பணம் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது. அந்த வகையிலையும் இந்த வெற்றி நவாஸ்கனிக்கு கிடைத்து விட்டது. ஆனாலும் கூட ஒரு பலகீனமான பாரதிய ஜனதா கட்சி அமமுகவுடைய துணையோடு ஒரு 15 நாட்களுக்கு முன்னே கிடைக்கப்பட்ட அந்த பலாப்பழத்தை எடுத்துகிட்டு போய் அதை அறிமுகப்படுத்தி ஒரு 3,51,000 வாக்குகள் நினைக்கிறேன் பெற்றது என்பது ஒரு மரியாதைக்குரிய தோல்வியாக தான் நான் பார்க்குறேன்.
ம். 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 ஆமா. ம்.
அதே மாதிரி டிடிவி தினகரனும் அவருக்கு ஏற்கனவே தொகுதியில் எம்பியாக இருந்தவர், அவருக்கு லோக்கல் ஒரு மரியாதை இருக்குது, செல்வா இருக்குது.
ம்.
பல பகுதிகளில் அவர் செய்த நலத்திட்ட உதவிகளுமே அவருக்கு வெற்றியை தேடித்தரும்.
ம்.
அதை மீறியும் அனுராதா தினகரனுடைய அந்த வாக்கு சேகரிப்பு முறையும் பெண்கள் மத்தியில் ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னோம்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் தொடக்கத்திலே நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லியிருக்கேன், அது ஆட்சி கட்சியாக இருக்கிறது. அவங்க தேர்தல் களத்துக்கு வந்தால் அந்த ரத கஜ துரக பதாதியோடு களம் இறங்குவாங்க.
ம். ம்.
மிகப்பெரிய ஆட்சி அதிகார பலம். இதை தாண்டி கூட்டணி பலம் இருக்குது, அரித்மெட்டிக் தானே.
ம். ம்.
அந்த கூட்டணி பலமே இப்போ இருக்கிற அந்த அரசியல் கட்சிகளுக்கு இருக்கிற கட்சி வாக்குகள் இருக்குல்ல, பொதுமக்கள் ஆதரவுங்கிறத தாண்டி கட்சி வாக்குகள் வர்றபோது இந்திய தேசிய காங்கிரஸ், பொது உடைமை கட்சிகள், மதிமுக, விசிக, ஐயுஎம்எல்னு கிறிஸ்தவ, முஸ்லீம் எல்லா அமைப்புகளினுடைய ஆதரவும் அங்கே இருக்கிறதுனால அவர்களால் வெற்றி சாத்தியப்பட்டது.
ம். ம். ம்.
இதையும் தாண்டி மூர்த்தி பிரஸ்டீஜ் இஷ்யூ எடுத்துட்டார்.
ம்.
மதிப்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி, நான் வந்து இந்த 2 தொகுதி மதுரையும் தேனியும் எனக்கு முக்கியம், பொறுப்பாளராக இருக்கேன்.
ம். பொறுப்பமைச்சர். ம்.
இந்த 2 தொகுதியில் தோத்துட்டா என்னை அமைச்சர்லேருந்து நீக்கிடுவாங்க, நான் துறவரம் போகிறது தான் அப்படிங்கிற மாதிரி கட்சி நிர்வாகிகள்கிட்ட போயிட்டார்.
ம். ம்.
வெளிப்படையாக நம்ம பேசுகிறோம்னா கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், இதை தாண்டி பூத்து கமிட்டி வரைக்கும் தேவையான அளவுக்கு பாக்கெட் மணி கொடுத்துட்டார்.
ம். ம்.
அவங்க களப்பணி ஆற்றி இன்னும் 2 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கிறது, நாம் இப்போ காசை விட்டோம்னா நம்ம சம்பாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் களப்பணி ஆற்றியிருக்காங்க.
ம். ம்.
எனவே 40க்கு 40 என்பது திராவிட முன்னேற்ற கழகம் கிடைத்த ஒரு மகத்தான வெற்றி. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எதிரணி வாக்குகள் நம்ம கடந்த பதிவில் பேசின மாதிரி திராவிட முன்னேற்ற கழக ஆதரவு வாக்குகள் அப்படியே போயிடுது.
ம். ம்.
எதிர் வாக்குகள் இப்போ இந்த ஆட்சியின் மீது இருக்கிற அதிருப்தி இருக்குல்ல, அந்த அதிருப்திக்காக வாக்களிக்கிறது ஒரு சேர ஒரு பக்கமே வந்திருந்ததுன்னா நேரடி போட்டினா பெரிய அளவில் 10-15 தொகுதி அவங்களால் வெற்றி பெற்றிருக்க முடியும்.
ஆமா. அதிருப்தி. ம். ம்.
நீங்கள் இந்த சதவீத கணக்கு எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரியும், அதிமுக பெற்ற வாக்குகள், பாஜக பெற்ற வாக்குகள்.
ம். ம்.
அப்போ எதிர்வாக்குகள் சிதறியதால் அவங்களுக்கு இன்னும் சாதகமாகி போயிடுச்சு.
ம்.
அதனால் அவங்க வெற்றி ஆயிடுச்சு. நாம் எதிர்பார்த்த வகையில், குறிப்பாக நாம் சொல்லக்கூடாது, நான் எதிர்பார்த்த வகையில் ராமநாதபுரம் தொகுதி, தேனி தொகுதி ஓரளவுக்கு வரும்.
ம். ம். ம்.
இதை தாண்டி நம்ம கடந்த மாதம் பேசுகிற போது சொன்னோம், ஒரு 10 தொகுதியில் ஒரு பின்னடைவு இருக்குது, திமுக வந்து இதில் ஒரு சரிவை சந்திக்கும், தோல்வி வருமோ அப்படிங்கிற அச்சம் இருக்குன்னு சொல்லி மாநில உளவுத்துறையும் இந்த தனியார் பெண் ஃபவுண்டேஷனாக நம்ம இவர் சபரீஷன் நடத்துகிறாருனாங்க.
ம். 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 ஆமா. ம். ம்.
ஸோ அந்த அமைப்பு எடுத்த சர்வேல இந்த 10 தொகுதிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க.
ம். சரி.
அந்த லிஸ்ட்டு என்னென்னா, இப்போ நாம் கடந்த முறை குறிப்பிட்டது மாதிரியே கோவை, நீலகிரி, திருநெல்வேலி, ராம்நாடு, தேனி அந்த மாதிரியான தொகுதிகள் எல்லாம் கன்னியாகுமரி உட்பட ஒரு 10 தொகுதிகளை கொடுக்குறாங்க.
ம். தேனி. ம். ம்.
இந்த 10 தொகுதியினுடைய பொறுப்பு அமைச்சர்களையும் பொறுப்பாளர்களையும் அந்த தொகுதியினுடைய தொகுதி மண்டல பொறுப்பாளர்களையும் அழைத்து மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்.
ம். ம். ம்.
நம்ம அதிமுக திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் வெற்றியை விடவும் தோழமை கட்சியினுடைய வெற்றியும் முக்கியம்.
ஓகே.
அதனால் நீங்கள் எல்லோருமே ஒரு தொகுதியில் தோல்வியுற்றால் அந்த தொகுதிக்கு பொறுப்பான அமைச்சர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு, அதையும் தாண்டி கட்சியிலிருந்தே வெளியேற்றிடுவேன் உங்களை அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான எச்சரிக்கை விட்டார்.
ம். ம். ம்.
அப்போ இது வந்து மிக தீவிரமாக அவர்கள் களமாட வேண்டிய ஒரு இதுவாக வந்துருச்சு.
ம்.
அதனால் முழுமையாக இறங்கி நம்ம தொகுதி இல்லை, பக்கத்து தொகுதி, அடுத்த தொகுதி கூட, நம்ம மாவட்டத்தில் இருக்கிற ஒரு தொகுதியை கூட விடக்கூடாதுன்னு சொல்லி அமைச்சர்கள் இரவு பகல் பாராமல் தீவிரமாக களப்பணியாற்றி
வேலை செய். ம். ம். ம்.
இந்த வெற்றியை ஈட்டி இருக்கிறார்கள்.
ம்.
ஆனாலும் எப்படினாலும் வெற்றி வெற்றி தான்.
ம். ஓபிஎஸ் 5 ஓபிஎஸ்ல ஒரு ஓபிஎஸ் சரியான முறையில அடையாளம் காணப்பட்டதே பெரிய வெற்றின்னு நினைக்கிறீங்களா?
அந்த பெரிய வெற்றி அதுதான் சொல்ல வந்தேன்.
ம்.
ஒரு ஓ பன்னீர்செல்வம்னு 5 பேரை களமிறக்கி அந்த 5 பேருக்கு இவர் கேட்ட சின்னங்களே வாளி, திராட்சை, அந்த மாதிரி இவர் கேட்ட சின்னங்களையே அவங்களுக்கும் கொடுத்து அவர்களும் வந்து பேலட் பேப்பரில் இருந்து, ஆனால் அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலை.
ம். ம். ம்.
500 600 ஓட்டுலேருந்து 1000 2000 ஓட்டு வரைக்கும் தான் வாங்கியிருக்காங்க.
ம்.
அப்போ இருதரப்பு திமுக அணியினுடைய தாக்குதல், இந்த பக்கம் அண்ணா திமுக அணியிலிருந்து வந்த தாக்குதல், இந்த தாக்குதலையெல்லாம் கடந்து ஒரு மரியாதைக்குரிய வாக்குகளை பற்றி 2ஆம் இடம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது கூடுதல் ஒரு ஆறுதலான விஷயமா இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா அண்ணா திமுகவினுடைய நிலைமை ஒரு பரிதாபகரமான நிலைமையில இருக்குது.
ம். ம்.
கிட்டத்தட்ட 12 தொகுதிகளில் 3வது இடத்துக்கு போயிருக்கு.
ம்.
ஒரு 6-7 தொகுதி, இதே ராமநாதபுரம் 7 தொகுதியில் டெபாசிட் பறி கொடுத்துருக்குறாங்க.
7 தொகுதியில டெபாசிட் இழந்திருக்காங்க. ம்.
2 தொகுதிகளில் நாம் தமிழருக்கு அடுத்த இடம், நோட்டாவுக்கு அடுத்த இடமெல்லாம் போயிருக்கு.
ம். ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சரிவை, பின்னடைவை இந்த தேர்தல் பாடம் புகட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
ஏன்னா இவங்க சொல்கிறாங்க 80ல் தலைவர் நாடாளுமன்றத்தில் தோத்தார், 96ல் அம்மாவே தோத்தாங்க, அதெல்லாம் வெற்றி தோல்வி சகஜம்தான்.
ம். திரும்ப வந்துட்டாங்க. ம்.
பெண்ணாடத்தில் அம்மா இருக்கிற போதே நமக்கு பெரும் தோல்வி கிடைச்சது இடைத்தேர்தலில் அப்படிங்கிற மாதிரி சால்ஜாப்புக்கெல்லாம் சொல்லிட்டு வர்றாங்க.
ம். ம்.
ஆனால் இவர்கள் குறிப்பிடுகிற அம்மா செல்வி ஜெயலலிதா காலமாக இருந்தாலும் சரி, மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலமானாலும் சரி, அப்போ சரிவு வந்தது, தோல்வி வந்ததுன்னா அடுத்த வெற்றி அப்படின்னு வரும்.
ம். ம்.
அடுத்த வெற்றியை ஈட்டி விடுவார்கள் என்பது நாடாளுமன்றத்தில் பெரும் பின்னடைவு, தோல்வி.
ம்.
ஆனால் 5 மாதத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று முதலமைச்சராகிறார்.
ஓகே.
இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பொறுப்பேற்றதற்கு பிறகு தொடர் தோல்வி.
ம்.
4.5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தவர், கட்சியினுடைய பிரதான பொறுப்பில் இருந்தவர், நான் தான் அதிமுக, நான் இவருக்கு இணையாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதாவுக்கு இணையாக இந்த கட்சியை வெற்றி பாதையில் அழைத்து செல்வேன் என்று உறுதி பூண்டு அவர் சங்கல்பம் எடுத்து களத்திற்கு வந்த அவர் தொடர் தோல்விகளை சந்திக்கிறார்.
ம். ம்.
அப்போ வெற்றி இனி 2026 சாத்தியமா?
ம்.
மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இந்த சரிவு, இந்த பின்னடைவு என்பது ஒரு மிக மோசமான நிலையை உருவாக்கி இருக்கிறது.
ம்.
மீண்டும் 2026 அதிமுக ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு வெற்றியை பெறுவதற்கான வாக்கு சதவீதம் இல்லை.
ம். ம்.
கிட்டத்தட்ட 35 தொகுதிகளில் போட்டிட்டு தான் 20-22% பெற முடிகிறது.
ம்.
அப்போ நமக்கு 38-40% நாடாளுமன்றத்தில் வருகிற பொழுது எப்படி வரும்? ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைக்க முடியுமா?
ம்.
ஒன்றுபட்ட அதிமுகனா அங்கிருந்து 1-2 பேர் வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த 5 ஆண்டு கால திமுக ஆட்சி மீது ஒரு அதிருப்தி ஏற்பட்டு அவர்கள் கொடுக்கிற இடம் போதாது என்கிற பொழுது அதிமுக ஒரு வலிமையான கட்சியாக இருக்கிறது, ஒன்றுபட்டு நிற்கிறார்கள், இவர்களோடு வருவோம்னு 2-3 கட்சி வர்றது கூட வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ அதுவும் வாய்ப்பு இல்லை, அங்கே அப்படியே இருக்கிறாங்க.
ம். ம். இப்போ அதான் நான் கேட்கிறேன். இப்போ ஒன்றிணைவோம் வாங்கங்கிற மாதிரி ஒரு குச்சி இருந்தா ஒடிக்கிறது சுலபம், கத்தையான குச்சி இருந்தா ஒடிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற ஓபிஎஸோட இந்த அழைப்பு தன்னுடைய வெற்றி இல்ல தோல்வி முகத்தை மறைக்கிறதுக்கான ஒரு வழியா, இல்லைன்னா உண்மையாவே ஒன்றிணைவோம் வாங்கன்னு கூப்பிடுறாரா?
இல்லை, தொடக்க முதலே அவர் இந்த ஒன்றிணைவோம் வாருங்கள், ஒருங்கிணைப்பு மீட்பு குழு அப்படின்னு தான் இருக்குது.
ம்.
கட்சி பிளவுபடக்கூடாது என்பதில் தொடக்க காலம் முதலே இருக்கிறார்.
ம்.
அந்த முதல் தர்ம யுத்தத்தின் போது செய்த தவறை மீண்டும் செய்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுனால பொறுமை காத்தார்.
ம்.
எவ்வளவோ பிரச்சனைகளில் அழுத்தங்கள் வந்த பொழுது பொறுமை காத்தார்.
ம்.
கட்சிக்கு எதிரான எந்த நடவடிக்கைகளிலும் ஆட்சிக்கு எதிரான எந்த நடவடிக்கைகளிலும் அவர் ஒருபோது ஈடுபட்டதில்லை. கட்சி சரியாக ஒன்றுபட்டு செல்ல வேண்டும் என்பதில் ஒரு உறுதியான நிலைப்பாட்டோடு அவரை புறக்கணித்து புறக்கணித்து எல்லா முடிவுகளையும் திரு எடப்பாடியும் அவரை சார்ந்தவர்களை எடுத்த நிலையிலும் அந்த முடிவுகளை அழுத்தம் கொடுத்து அவரிடம் கையெழுத்து வாங்கிய நிலையிலும் கூட அவர் எந்த முடிவும் எடுக்கலை.
ம். ம். ம்.
நம்ம கடந்த பதிவில் சொன்னோம்ல, ஏன் வந்ததுன்னா அந்த ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி பிடிவாதமாக வாங்கிட்டார்.
ம்.
அப்போ திரு ஜெயக்குமாருக்கும் CV சண்முகத்துக்கும் கொடுக்கறதா திரு எடப்பாடி உறுதியளிக்கிறார்.
ம்.
CV சண்முகத்துக்கு கொடுத்துட்டாரு. இந்த ஒரு தொகுதியை வந்து ராஜ்யசபா ஜெயக்குமாருக்கு கொடுக்குறேன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
அப்போ திரு ஓபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, வட மாவட்டம் மேற்கு மாவட்டத்தில் ஒரு கணிசமான தொகுதி வந்துருச்சு, இப்போ நீங்கள் அந்த ஒரு 10.5% வன்னியர் சமுதாயத்துக்கு கொடுத்தனுடைய விளைவு தென் மாவட்டங்களில் இருக்கிற அந்த எம்பிசியில் இருக்கிற 106 சமுதாயம் நமக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்ததுனால பிரதிநிதித்துவமே இல்லாமல் போயிடுச்சு. எனவே மீண்டும் அந்த பகுதியில் ஒரு பிரதிநிதித்துவம் வேணும்னா ஒரே ஒரு எம்பியாவது ராஜ்யசபா தென் மாவட்டங்கள்லேருந்து கொண்டு வருவோம் அப்படின்னு ராமநாதபுரத்தை சேர்ந்த திரு தருமரை வந்து பண்ணணுங்கிறார்.
ஓகே. ம்.
அப்போ கட்சியினுடைய நிர்வாகிகள் போகிறாங்க.
ம்.
பல முறை அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து கையெழுத்து வாங்கினாங்கல்ல. எங்கேருந்து முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கணும் அந்த கட்டம், அப்புறம் வெற்றி பெற்று வந்ததற்கு பிறகு எதிர்க்கட்சி தலைவராக அவரை அறிவிக்கணும் அந்த கட்டம், அப்புறம் அவருடைய தம்பி ஓராசாவை வெளியேற்றணும் அந்த கட்டத்தில், அப்புறம் முக்கிய பிரமுகரான அவருடைய ஆதரவாளரான திரு புகழேந்தியை நீக்கணும்.
ம். ம். ம்.
இந்த எல்லா கட்டத்திலையும் வந்து அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டாங்க.
சரி.
இந்த ஃபைல் வந்தபோது கையெழுத்து போடல.
ம்.
ராஜ்யசபாவுக்கு முடியவே முடியாது.
ம்.
தென் மாவட்டங்களிலிருந்து ஒருவரை நான் கொண்டு வரணும்னார். ஒருங்கிணைப்பாளர் என்கிற முறையில், கட்சியின் பிரதான பொறுப்பை வகித்தவன் என்கிற முறையில் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பையாவது கொடுங்கள் என்று சொல்லித்தான் அதை போட்டார்.
ம்.
உடனே இங்கே இருக்கிறவங்க எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அவங்கள சுற்றி ஒரு சர்க்கிள் இருக்கிறவங்க, இது வரைக்கும் நாம் போய் அழுத்தம் கொடுத்தோம், வலியுறுத்தினா கையெழுத்து போட்டார், இப்போ நிமிர்ந்துட்டார், இனி போய் நம்ம அவரை அழுத்தம் கொடுத்து வலியுறுத்த முடியாது.
ம். ம். ஓகே. அந்த ஒரு புள்ளி தான் ஓபிஎஸ் இபிஎஸ் பிரிவுக்கு காரணமா?
முழுக்க முழுக்க அதுதான் காரணம்.
ம்.
வேற என்ன பண்ணார்? கட்சிக்கு எதிராக எந்த நடவடிக்கையுமே அவர் ஈடுபட்டதே இல்லை. அவர் வந்து திமுகவோட இருக்கார், திமுக பி டீம் எல்லாம் பேசுகிறானுங்க, மனச்சாட்சி இல்லாமல் பேசுகிறாங்க.
ம்.
நீங்கள் பல அறிக்கைகள், நாங்கள் அவருடைய அறிக்கைகளை திராவிட முன்னேற்றங்களுக்கு எதிராக அவர் விடுத்த பல அறிக்கைகள் வந்து நீங்கள் பார்த்துருக்க முடியும்.
ம்.
பத்திரிகைகள் இன்றைக்கும் கூட வந்திருக்கு. மிக கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சுருக்காரு, பொதுவெளிகளில் பேசுகிறாரு, பத்திரிகையாளர் சந்திப்பில் அரசுக்கு எதிராக சொல்கிறார்.
ம்.
இப்போது அந்த நிலைப்பாடு என்பது திரு எடப்பாடிக்கு எதிராகவும் திரும்பி இருக்கிறது. திமுக ஆதரவு நிலையில் இல்லைன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருப்பாங்களே.
ம்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் ஒரு மாதத்தில் உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டனை தருவோம் சொன்னார். 3 வருஷம் ஆகி போச்சு, ஏன் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலை? கிட்டத்தட்ட 96 பக்கம் ஆளுநர்கிட்ட கொண்டு போய் எடப்பாடி உட்பட 12 அமைச்சர்கள் மீது ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டு இருக்கிறது.
ம்.
இந்த குற்றச்சாட்டை ஆளுநர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த உடனே மாவட்டத்துக்கு ஒரு நீதிமன்றம், தனி நீதிமன்றம் போடுவோன்னார்.
ம்.
யாரு? திரு ஸ்டாலின்.
ம்.
இந்த தவறு செய்த அமைச்சர்கள் அப்போ சொன்னார், கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன், இதுதான் இந்த ஆட்சி நடத்துது.
ம். கமிஷன்.
எனவே இவர்கள் அனைவரையும் சிறையில் தள்ளி அவர்கள் சம்பாதித்த சொத்துக்களை அரசு கஜானாவுக்கு கொண்டு வருவேன்னார்.
ம்.
3 வருஷம் ஆச்சு. எதிர்கட்சியாக இருக்கிற போதே உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொன்னீங்க, இப்போ அந்த ஆதாரம் எங்கே போச்சுன்னு கேட்குறாங்க.
ம். அப்போ எடப்பாடி
அப்போ உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுங்கிறத அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டனும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பேசுகிறாங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு.
ம். ம்.
அப்போ திரு ஓபிஎஸ் மீது, ஒரு தனிநபர் மீது நீங்கள் திமுக ஆதரவு நிலை, நீ திமுக பி டீம்னு சொல்லிட்டு உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வதற்காக போயிட்ட அப்படிங்கிற விமர்சனம் இப்போ பொதுவெளியில் வந்துருச்சு
ம். ம். ஓகே. அப்ப எடப்பாடி தான் திமுகவோட பி டீம்னு சொல்றீங்க.
அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தாக்கம் பொதுவெளியில் வந்துருச்சு.
ம்.
நான் குற்றம் சாட்டல.
ஓகே. ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து இவ்வளவு நாளாவது பாஜகன்னு ஒருத்தவங்க சப்போர்ட்டுக்காவது இருந்தாங்க. இப்போ ஒன்றிணைவோம் வாங்கன்னு இருந்த பாஜகவையும் விட்டுட்டாரோ?
இல்லை, அண்ணா திமுக ஒரு வலிமையான இயக்கமாக வந்தால் தான் தமிழ்நாட்டில் அரசியல் நடத்த முடியும்.
ம்.
மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அவருடைய எண்ணங்களை, லட்சியங்களை, கொள்கைகளை நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும், மக்களுக்கான ஒரு நல்லாட்சியை அமைக்க முடியும் என்கிற அந்த கருத்தாக்கம் என்பது திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கிறது.
ம். ம். ம்.
அந்த அடிப்படையில் அவருக்கு தொடக்க முதலே அதான் சொன்னார், எதையும் விட்டு கொடுக்க நான் தயார், கட்சியை ஒன்றிணைத்து நம்ம செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி அதே மனப்பாங்கில் தான் இருந்தார்.
ம். ம்.
பல சந்தர்ப்பங்களில் ஏன் நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போகிறீங்க அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்ன வார்த்தை அதுதான், மறுபடியும் என்னால் ஒரு பிரிவு வந்துடக்கூடாது, என்னால் ஒரு பிரச்சனை உருவாகிடக்கூடாதுன்னா எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னாரு.
ம். ம்.
நான் இந்த தருமருக்கு நான் வந்து ஒரு இடம் வேணும்னு கேட்டதுனால இரண்டாவது தர்ம யுத்தத்துக்கு என்னை தள்ளி விட்டாங்க அவங்க தான், நான் எந்த தப்பும் பண்ணலைங்கிறதான் அவர்.
ம்.
எனவே தவறு பயிர் செய்யாத நான் கட்சியை ஒன்றிணைப்பதற்கான அந்த முன்முயற்சியை எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ முன் வந்திருக்கிறாரு.
ம். ம்.
இது கட்சியில் பரவலாக வரவேற்பை பெறும் தான் நான் நம்புகிறேன்.
அப்ப ஒன்றிணைவோம் வாங்க அப்படிங்கிற எண்ண ஓட்டம் ஓபிஎஸ்க்கு முன்னாடில இருந்தே இருக்குன்னா எதுக்காக ரெட்டை இலையை எதிர்த்து நிக்கணும் ராமநாதபுரத்துல?
இல்லை, நீங்கள் அரசியல் களத்தில் தன்னுடைய இழப்பு என்பது தொடர்ந்து பின்னடைவு, கோர்ட்டில், எலெக்ஷன் கமிஷனில், இதை தாண்டி கட்சி ரீதியாக ஒரு பெரிய பின்னடைவு.
ம். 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 ம்.
ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர் அந்த கட்சியினுடைய கரைவேட்டியை கூட கட்ட முடியாத ஒரு சூழலை உருவாக்கி விட்ட பொழுது தான் தன்னுடைய சுயத்தை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது.
ம்.
அந்த வகையில் தான் நீ இதுலேயுமே புறக்கணித்து ஒன்று போனார்னா அவரை நம்பி வந்திருக்காங்கல்ல.
ம்.
இப்போ இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு வந்ததுக்கு பிறகு நிர்வாகிகள் போட்டிருக்கார். 82 மாவட்ட செயலாளர்கள், கிட்டத்தட்ட ஒரு 40-42 தலைமை கழக நிர்வாகிகள், நகரம் ஒன்றியம்னு சொல்லிட்டு ஏறத்தாழ ஒரு 16 லட்சம் பேர் என்னமோ நிர்வாகிகள் நியமிச்சிருக்காங்க கீழே கிளைக்கழகத்தில் இருந்து.
ம். ம்.
அப்போ அவர்களை வழிநடத்துவதற்கு ஒரு தலைமை வேண்டும் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அதில் உறுதியாக இருந்தார்.
ம்.
வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் தமிழக அரசியலில் என்கிற நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அந்த முடிவை அவர் எடுத்தார்.
ம்.
அது ஒன்றும் தவறான முடிவு இல்லை.
ம்.
ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைத்தது.
ம்.
பிரிந்து நின்று அவர் தனியாக வருகின்ற தர்மயுத்தம் நடத்தி வந்த நிலையில் மீண்டும் அவரை அதிமுகவில் இணைப்பதற்கான ஒரு மத்தியஸ்தம் செஞ்சது அவரே சொன்னார் வெளியில், பாஜக தான்.
ம்.
எனவே அந்த பாஜக ஆதரவு நிலைப்பாடு என்பது அவருக்கு தொடக்க முதலே இருந்தது.
ம்.
அதனுடைய நீட்சியாகத்தான் இவர்கள் போனாலும் கூட நான் உங்கள் பக்கம் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
சரி. ம்.
இப்போ கட்சி முக்கியம். இப்போ எல்லாருமே உணர்றாங்க, இந்த தொடர் சரிவு தொடர் பின்னடைவு என்பது கட்சி பிளவுபட்டு இருக்கிறதால் தான்.
ம்.
எனவே ஒன்றிணைந்தால் ஒரு வலிமையான இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகிற பொழுது தமிழகத்தின் ஆகப்பெரிய அரசியல் கட்சியாக வரும்.
ம்.
அப்போ இந்த பாஜகவோ காங்கிரஸோ யாரோ வந்து நம்ம அடுத்த தேர்தல்களில் அலைன்ஸ் பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இன்னும் ஒன்றிணைவோம் வாருங்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
ம். இந்த ஒன்றிணைவோம் வாருங்கள் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை கூட ஓபிஎஸ் ஏன் தானா முன்னெடுக்காம சசிகலா வந்து அவங்களுக்கு பின்னாடி போற மாதிரி இருக்கே, அவர் முதலே முன்னெடுத்திருக்கலாம்ல இத.
இல்லை, அவர் தொடக்க முதலே இந்த ஒன்றிணைவோம் வாங்குங்கிறது முடிந்த அளவுக்கு போராடி போராடி பார்த்து அது மிகப்பெரிய அளவில் அங்கிருந்து எதிர்ப்பு கணைகள் வருகிற பொழுது தான் உரிமை மீட்பு குழுன்னு வந்தார்.
ம். ம். சரி.
இந்த ஒன்றிணைவோம் ஒருங்கிணைவோம் அப்படிங்கிற போது திரு எடப்பாடியினுடைய பிடிவாதத்தால் இப்படி ஒரு நிலை போகிறதுனால உரிமை மீட்பு குழு கட்சியை நாம் மீட்கணும் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கம் இருந்தது.
ம். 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 ம்.
தேர்தல் முடிந்த உடனே, தேர்தல் ரிசல்ட்டு வந்த உடனே அவர் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளோடு கலந்து பேசி இந்த அறிக்கையை விட்டுருக்குறாங்க. ஒரு நாள் முன்னதாக திருமதி வி.கே.
ம்.
சசிகலா அவர்கள் அறிக்கை விடுத்துட்டாங்க. அவங்களுக்கு எனக்கு உரிமை இருக்குது, ஆமாம் எனக்கும் உரிமை இருக்குது அப்படி.
துணைக்கு அழைச்சிட்டு வராரோ கூட ஆளு.
இப்போ இவங்க இருவருமே இன்னும் சந்திக்கலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல கட்டங்களாக ஒவ்வொரு முறையும் மதுரை விமானத்திலையும் சென்னை விமான நிலையத்திலையும் பத்திரிகையாளர் சந்திக்கிற போதெல்லாம் எப்போ சந்திப்பீங்க, எப்போ சந்திப்போம், அவங்க கூப்பிட்டா சந்திப்போம் அப்படின்னாரு.
ம். ம்.
அதனால் அவங்க கூப்பிடலை. இந்த ஒன்றிணைவோம் என்கிற கருத்தாக்கம் வருகிற பொழுது இப்போ இவங்க இருவரும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுக இந்த பிரிவுகள், இந்த மூன்று பிரிவுகளும் ஒன்றிணைகிற பொழுது ஒரு வலிமையான சக்தியாக வந்துடும்.
ம்.
பின்னாடி இதோட அமமுக வந்து நான் தனி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஒன்று சேர்ந்து வாருங்கள், அப்புறம் நான் வந்து உங்களோட ஒரு உடன்பாடு மாதிரி வச்சு உங்களோட பயணிக்கிறேன், எனக்கு இதிலிருந்து மாறுபட்ட கருத்து இல்லை, ஆனால் நான் தனி இயக்கம் கண்டு போயிட்டதுனால இதே நிலைப்பாட்டில் போகிறேன் அப்படிங்கிறாரு.
ம். கூட்டணி வச்சுக்கிறாரா? ம். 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 அப்ப சசிகலா கூட ஓபிஎஸ் கூப்பிட மாட்டாங்களா?
குறைந்தபட்சம் இது
ஏன்னா நான் கூப்பிட்டா போவேன்னு பன்னீர்செல்வம் தயாரா இருக்கும்போது சசிகலா கூட ஓபிஎஸ் கூப்பிட தயாரா இல்லையோ?
இல்லை. அதாவது அரசியலில் சில நிலைப்பாடுகள் இருக்கிறது.
ம்.
இப்போ இந்த தரப்பில் திரு ஓபிஎஸ்க்கு எதிரான மனநிலையில் இருக்கிற இவர்களை சமாதானப்படுத்தி அவரையும் அழைத்து எல்லோரையும் ஒன்றுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் திருமதி வி.கே.
ம்.
சசிகலாவுக்கு இருக்கிறது.
ம்.
அப்போ இவரை மட்டுமே முன்னதாக அழைத்து பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த தரப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு யோசனை வரும், ஓ அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் சமுதாய ரீதியில் போகிறாங்களோ அவங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடும்.
ம். ம்.
அதனால் ஒன்றிணைப்பு என்பது எல்லோரும் அமர்ந்து, நான் வந்து பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த கட்சியை 52 ஆண்டுகளுக்கு முன்பு 1972 தொடங்கிய போது அன்றைக்கு கிராம அமைப்பாளராக, கிளை அமைப்பாளராக பயணித்த பல பேர் திரு எடப்பாடிக்கு முன்னதாக கட்சிக்கு வந்தவர்கள்.
ஓகே. ம்.
திரு எடப்பாடி பள்ளிக்கூடத்தில் காலேஜில் படிக்கிற போதே அவங்க அரசியலுக்கு வந்த ஆட்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க.
ம். ம்.
திரு செம்மலை, செங்கோட்டையன், இந்த பக்கம் பொள்ளாச்சி ஜெயராமன், தம்பிதுரை போன்றவர்கள்.
ஜெயராமன். ம்.
இந்த தென் மாவட்டங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா கருப்சாம் பாண்டியன், செல்லராஜு போன்றவர்கள், உசிலம்பட்டி தவசி போன்றவர்கள் பலரும் இருக்காங்க.
ம்.
இந்த பக்கம் மத்திய மண்டலத்தில் ஓஎஸ் மணியன் போன்றவர்கள் நிறைய பேர் அந்த இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அரசியலுக்கு வந்து அவர்கள் இருந்த அந்த மூத்த முன்னோடிகள், அடுத்து இவங்க பாலிடிக்ஸுக்கு வந்த 80க்கு பின்னாடி, 84 89க்கு பின்னாடி அரசியலுக்கு வந்து செல்வி ஜெயலலிதாவோடு பயணித்த பல முன்னோடிகள் இருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த இரண்டு தரப்பினருமே உட்கார்ந்து பேசி ஒரு குழுவை அமைத்து கட்சி ஒன்றுபட்டால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்தில் வீழ்த்த முடியும் அப்படிங்கிற அந்த ஒரே மைய புள்ளியை வைத்து கட்சியை ஒன்றிணைக்க வேண்டும், ஒன்றிணைப்பார்கள் அப்படிங்கிறதான் திரு ஓபிஎஸ் சசிகலாவுடையது.
ம். ம். ம்.
திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற ஒன்றிரண்டு நிர்வாகிகள் அதற்கு வாய்ப்பில்லை என்று பொதுவெளியில் தெரிவித்தாலும் அடுத்தடுத்த நிலையில் இருக்கிறவர்கள் வந்து இல்லை, இது ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்திடும் அப்படின்னு அவங்க கருத்தை மறுதளிக்கிறவர்கள் இருக்காங்க.
ம். அதான் கேட்கிறேன். ஏன்னா ம். அ. ம். ம்.
மறுதளிப்பவர்கள் வெளிப்படையாக தெரிவிக்கலை, ஆனால் ஒன்று ரெண்டு பேர் தெரிவிக்கிறாங்க, நிச்சயமாக அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம். ம். ஏன்னா நம்ம வெளிப்படையா பேசுறத தானே ஏத்துக்க முடியும். இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வாங்க திரும்ப ஒன்றிணைவோம்னு இவ்வளோ இறங்கி வராரு, திரும்பவும் இவ்வளோ பிரிவுகளுக்கு அப்புறமும் வந்து கூப்பிடும்போது இன்னைக்கு கேபி முனுசாமி அபிஷியலா பிரஸ் மீட்ல சொல்றாரு, இந்த மாதிரி ஒன்றிணைவோம் வாங்கன்னு கூப்பிடுறதுக்கான தகுதி கூட கிடையாது ஓபிஎஸ்க்கு. ஏன்னா ஜெயலலிதா அவர்களை விமர்சிச்சு அண்ணாமலை கூட போய் கூட்டணி வச்ச நீங்க எப்படி இப்போ ஒன்றிணைவோம் வாங்கன்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி சசிகலாவையும் விமர்சிக்கிறாரு, ஓபிஎஸ்ஸையும் சரமாரியா சாடுறாரு.
அதாவது கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்பது கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களிலிருந்து பெரும்பாலான நிர்வாகிகள், ஏறத்தாழ ஒரு 80-90% ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அந்த பதவி சுகத்தை அனுபவித்தவர்கள் ஒரு சிலர் இந்த எதிர்ப்பை தெரிவிக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் வெறும் இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களித்து விட்டு அரசியல் ரீதியாக எந்த ஆதாயமும் படாத கோடிக்கு மேற்பட்டவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாங்க.
ம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் அடிபட்டு உதைப்பட்டு அன்றைக்கு அமைப்பாளராக இருந்தவன் போட்டுக்க சட்டை கூட இல்லாமல் மேல் துண்டை போத்திக்கிட்டு அலைகிறான். 70 வயசு 80 வயசு ஆட்கள்.
ஓகே.
அவனுடைய எண்ணமும் உணர்வும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய அந்த அதிமுக தொடர்ந்து வெற்றி பாதையில் பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க இன்னுமே இருக்கிறாங்க.
ம்.
மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்கள் மாவட்டத்தில் ரீதியாக போய் ஏதோ ஒரு திருமண அழைப்புதல், பெயருடைய திருமண போகிற போது நான் சொல்லியிருந்தேன், பல பேர் அதை வலியுறுத்துகிறாங்க அப்படின்னு.
ம். ம். ஓகே.
எனவே கட்சி ஒன்றுபட வேண்டும் என்பது அடிப்படை உறுப்பினர்கள் 90% பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
ம்.
அதை வந்து மேல்மட்டத்தில் நான் குறிப்பிட்டது மாதிரி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து பதவி சுகத்தை அனுபவித்தவர்கள் சொல்லுவதை தொண்டர்கள் ஏற்க மாட்டாருங்கிறது தான் என்னுடைய உறுதியான கருத்து.
ஆனா மேல்மட்டத்துல இருக்கவங்க கிட்ட தானே பெருவாரியான தொண்டர்கள் இருக்காங்க, 2 கோடி பேர் இப்ப இருக்காங்கன்னு சொல்றாங்க. நீங்களுமே சொல்றீங்க ஒரு சில நிர்வாகிகள் வந்து இதை ஒத்துக்கிறாங்கன்னு. உள்ளுக்குள்ளயுமே வந்து வெளியில சொல்ல முடியாம ஒரு சில ஒன்றிணைங்கிற என்ன ஓட்டத்துல இருக்காங்களா அதிமுகல?
புழுக்கம் இருக்கிறது, அதுதான் சொல்கிறேன்.
ம்.
குழப்பமும் கலக்கமான நிலை. கட்சி ஒன்றுபடலைன்னா தொடர் தோல்வி வரும். எனவே இது இப்போ கிட்டத்தட்ட 9-10 தேர்தல்களை எதிர்கொண்டு தோல்வி அடைந்து 2026 வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருவோம் என்பதற்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லை.
ம். ம்.
நீங்கள் இவ்வளோ பெரிய 7 முறை ஆட்சி கட்சியாக இருந்தது, 30 ஆண்டுகளுக்கு மேலே இந்த மண்ணை ஆண்ட கட்சி, ஒரு மிகப்பெரிய தொண்டர் பலம் கட்சி 7 இடத்துல டெபாசிட்டை பறி கொடுக்குது.
ம். ம்.
12 இடத்துல 3வது இடம், ஒரு 6-7 இடத்துல 4வது இடம், நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கியிருக்கான் அதிமுக ரெட்டலை அப்படின்னு சொன்னால் எப்படிப்பா தொண்டன் ஏற்றுக்குவான்?
ம். ம். எப்பவுமே ஜெயக்குமார் வந்து பேசுவார், இது மாதிரி எந்த ஒரு விஷயம் வந்தாலும் வந்து செய்தி ஊடகங்கள்ல வந்து பேசுவார். இன்னைக்கு ஜெயக்குமார் அமைதியாவே மௌனம் காக்குறாரு, மகனுடைய தோல்வியா இல்லைன்னா அவருக்கும் உள்ளுக்குள்ள இது மாதிரி சேர்ந்துடலாங்கிற எண்ணம் இருக்கா?
நிச்சயமாக அரசியல் யதார்த்தத்தை திரு ஜெயக்குமார் உணர்ந்து விட்டார் அப்படின்னு தான் பார்க்குறேன்.
ம்.
இந்த யதார்த்தத்தை உணர்ந்தாலும் ஒரு சுயநலத்தின் வெளிப்பாடாக 1-2 பேர் நீங்கள் குறிப்பிட்டவர்கள் வந்து இதற்கு முட்டுக்கட்டை போடுகிறார்களோ அப்படின்னு பார்க்குறேன்.
ம்.
தலைநகர் சென்னையில் 3 தொகுதிகளிலும் 3வது இடத்துக்கு அதிமுக போயிருக்குப்பா.
ஆமா. ம்.
அப்போ இதை யோசிக்கிறார். இந்த நிலை நீடித்தால் நிச்சயமாக நம்ம 2026 ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு. அப்போ ஒன்றுபட வேண்டும் என்கிற உணர்வு அவர் உட்பட பலர் மனதிலும் இருக்கிறது.
ம்.
இது யார் பூனைக்கு மணி கட்டுவது, யார் போய் குரல் எழுப்புறது அப்படின்னு. இப்போ பல பகுதிகளில் சுவரொட்டிகள் ஒட்டியிருக்காங்களாம், சிந்திப்போம் செயல்படுவோம் சின்னமா தலைமை ஏற்போம் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஒரு சிலர் ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவும் இந்த அறிக்கைக்கு பிறகு அண்ணன் எத்தனை தோல்விகள் வந்தாலும் அவர் வந்து கட்சியை ஒன்றுபடுத்திடுவார் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்காங்க.
ம். ஓகே. ம்.
அதனால் நான் குறிப்பிட்டது மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திலே அமர வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் உள்ள அடிமட்ட தொண்டர்கள், கீழே இருக்கிற நிர்வாகிகள், நகரம், ஒன்றியம், பேரூர் எல்லாவற்றுக்குமே இருக்கிறது.
ம். ம்.
இப்போ அந்த நிலைப்பாட்டுக்கு எதிரான செயலில் ஈடுபட்டால் மீண்டும் நாம் வந்து மறுபடியும் அங்கிருந்து ஒரு 4 பேர் பிரிஞ்சிருவாங்க.
ம்.
அப்போ இந்த 4 பிரிவு ஐந்தாவதாக ஒரு பிரிவு அப்படின்னு போச்சுன்னு சொன்னால் கட்சி சிதறுண்டு போகும்.
அப்ப கூடிய சீக்கிரம் சேர்ந்துருவாங்கங்கிறத நம்பலாமா?
விரைவில் ஒரு வார காலத்துக்குள்ளே நிச்சயமாக அதற்கான முன்முடிவுகளை எடுத்து இந்த வாரத்துக்குள்ளே ஏதாவது நல்ல தகவல் வரும்னு நான் நம்புகிறேன்.
நிச்சயமா சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு.